ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு.
இயேசு நாமத்தினாலே காலை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் வாழ்வு தரும் உணவு நிகழ்ச்சியின் வழியாய் வேத வசனத்தை வாசித்து நாம் செபிப்போமாக. யோவான் எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரத்திலே 11இலிருந்து 15 முடிய இறை பகுதிகளை வாசிப்போம். அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று எனக்கு சொன்னார் என்றான். அதற்கு அவர்கள், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று உன்னுடனே சொன்ன மனுஷன் யார் என்று அவனிடத்திலே கேட்டார்கள். சொஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னார் என்று அறியவில்லை. அவ்விடத்திலே ஜனங்கள் கூட்டமாய் இருந்தபடியால் இயேசு விலகி இருந்தார். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்றார். அந்த மனுஷன் போய் தன்னை சொஸ்தமாக்கினவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தான். அன்பார்ந்த தெய்வ ஜனங்களே, இன்றைக்கும் உனக்கும் எனக்கும் அற்புதத்தை செய்கிற தேவன் அநேகருக்கு இதுவரைக்கும் நாம் இயேசுவை தெரியாமல் இருக்கலாம். சொஸ்தமாக்கின தேவன் இயேசு என்று அறிவிக்கும்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நிகழ்ச்சியின் வழியாய் யாருக்கெல்லாம் என்னென்ன அற்புதங்கள் நடக்க வேண்டுமோ அந்த அற்புதத்தை தேவனாய் கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கும்படியா செபிக்கிறோம். இது நிமித்தம் எப்படி இது உனக்கு நடந்தது என்று சொன்னால், இயேசு எனக்கு அற்புதத்தை செய்தார் என்று சொல்லத்தக்க உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வேலைக்கு போகிற பிள்ளைகள், பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள், ஆண்டவரே பலவிதமான நன்மையான காரியங்கள் போகிற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவரே நன்மையான காரியங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக பெண் பார்க்கவோ அல்லது ஆண்டவரை வரன் பார்க்கவோ கடந்து போவார் என்று சொன்னால் ஏற்ற துணை, ஏற்ற வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும்படியா செபிக்கிறோம். ஆண்டவரே, இது யாரால் ஆனது? இது கர்த்தரால் ஆனது. பார்க்கிற கண்களுக்கு ஆச்சரியமாய் தென்படும்படி இயேசு இதை எங்களுக்கு வாழ்க்கையில செய்தார் என்று சொல்லத்தக்க உம்முடைய பிள்ளைகளுடைய இதயத்தின் மன்றாட்டுகளை நிறைவேற்றும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைய வாழ்வு தரும் உணவின் வழியாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறமைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பார்.